TNTET paper 2 தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்கான கொஷின் ஆன்சர் வெகு விரைவில் தேர்வு தேதி அறிவிக்க போகிறாங்க அப்படிங்கிற தகவலை சொல்லிக்கிறேன். சரிங்களா? நம்ம தமிழிலிருந்து கொஷின் ஆன்சர் பார்க்கலாம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிச்சயம் பேருந்துகளில் அல்லது மற்ற நேரங்களில் உங்களுக்கு படிக்கிறதுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? காயில் என்பதன் பொருள், காயில் அப்படின்னா வெகுண்டால் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது அயன் என்பதன் பொருள் பிரமன், அயன் அப்படின்னா பிரமன். ஆலாலம் அப்படின்னா நஞ்சு. சரிங்களா? ஆலாலம் என்பது நஞ்சு, அயன் அப்படின்னா பிரமன். சரிங்களா? அந்தம் என்பதன் பொருள் முடிவு, இது எல்லாருக்கும் தெரியும். மால் அப்படின்னா என்பதன் பொருள், மால்னா பாருங்கள் விஷ்ணுவை குறிக்கிறது. சரிங்களா? மால்னா விஷ்ணு. அடுத்தது திருவாசகத்தில் எத்தனை திருப்பதிகங்கள் உள்ளன? திருவாசகத்தில் பார்த்தீங்கன்னா எத்தனை திருப்பதிகங்கள் உள்ளன? 51. திருவாசகம் என்பது யார் மீது பாடப்பட்ட பாடல்களுடைய தொகுப்பு? திருவாசகம் யார் மீது பாடப்பட்ட தொகுப்பு அப்படின்னா சிவபெருமான் மீது. சரிங்களா? அடுத்த கொஸ்டின், திருச்சாழல் பாடப்பட்ட கோவில் எது? திருச்சாழல் பாடப்பட்ட கோவில் எதுன்னா தில்லை கோயில். சரிங்களா? அடுத்தது திருவாசகத்தில் எத்தனை சிவத்தலங்கள் உள்ளன? திருவாசகத்தில் பார்த்தீங்கன்னா 38 சிவத்தலங்கள் உள்ளன. அடுத்தது திருவாசகம் முழுவதும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப். திருவாசகம் முழுவதும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப். மீண்டும் பார்த்தலாம், திருவாசகத்தை முழுவதும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப். திருவாசகத்தில் எத்தனை சிவத்தலங்கள் உள்ளன? 38. அடுத்தது திருச்சாழல் பாடப்பட்ட கோவில் தில்லை கோயில். திருவாசகம் என்பது யார் மீது பாடப்பட்ட பாடல்களின் தொகுப்புன்னா சிவபெருமான். சரிங்களா? அடுத்தது திருவாசகத்தில் எத்தனை திருப்பதிகங்கள் உள்ளன? 51. மால் என்பதுடைய பொருள் விஷ்ணு, அந்தம் என்பதன் பொருள் முடிவு, ஆலாலம் அப்படின்னா நஞ்சு, அயன் என்பதுடைய பொருள் பிரமன், காயில் என்பதன் பொருள் வெகுண்டால். சரிங்களா? முக்கியமானதை பாருங்கள். ஆலாலம்னா விஷம், அயன்னா பிரமன், காயில் அப்படின்னா பொருள். சரிங்களா? நன்றி நண்பர்களே, உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன்.